டைட்டானிக் கப்பலோட முழு கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கரெக்டாக மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் இந்த கப்பல் வந்து உருவாக்குனாங்க. உருவாக்குன பதினோரு மாதம் கழிச்சு ஏப்ரல் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தான் இந்த கப்பல் வந்து வெளியிட்டாங்க. வெளியிட்ட அடுத்த செகண்டே லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த ப கப்பலை பார்க்க விரும்பினாங்க. அதுக்கடுத்து டூ ஹவர்ஸ் கழிச்சு இந்த கப்பல் வந்து கிளம்புச்சு. அழகான அட்லாண்டிக் ஓஷனில் அழகான கப்பல் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் போயிட்டே இருந்துச்சு. நம்ம கேப்டன் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா ஒரு வேலையாக வெளில போயிட்டாரு. வெளில போனனால அந்த கப்பல் வந்து ஸ்ட்ரைட்டாக தான் போயிட்டே இருந்துச்சு. ஒரு பெரிய பனிப்பாறையால் அந்த கப்பல் வந்து முழுங்கிருச்சு. முழுங்கலனால அந்த கப்பலை ஹாஃபாக பிரிஞ்சிருச்சு. அந்த கப்பலில் பாதி மக்கள் வந்து உயிரோட தப்பிச்சிட்டாங்க, பாதி மக்கள் வந்து இறந்துட்டாங்க. கேட் வின்ஸ்லெட் மற்றும் ஜாக் டாவ்சன் தான் இந்த கப்பலோட ஹீரோயின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. செப்டம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் இந்த கப்பல் வந்து ரிசர்ச் பண்ணாங்க. ரிசர்ச் பண்ணதில் ஜாக் டாவ்சன் மற்றும் கேட் வின்ஸ்லெட்டு இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஜாக் டாவ்சன் வந்து அந்த கப்பலோட இறந்துருப்பாருன்னு படத்தில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இவர் இப்படி ஆனது இப்படி ஆயிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஓகே கைஸ், பாய் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.